காலையும் மாலையும் முதலேந்தே வா,
காதல் கொள்வது பாவமா?
முதலேந்தே வா. காதல் கொள்வது பாவம்மா, காதல் கொள்வது பாவம்மா மனதே, ஈதலில் உனக்கேதும் நஷ்டமா? காதல் கொள்வது பாவம்மா மனதே, ஈதலில் உனக்கேதும் நஷ்டமா? காதல் கொள்வது பாவமா மனதே, ஈதலில் உனக்கேதும் நஷ்டமா? காதல் கொள்வது பாவமா? காலையும் மாலையும் உன்னையே தொழுதேன், காலையும் மாலையும் உன்னையே தொழுதேன், காலையும் மாலையும் உன்னையே தொழுதேன். ஏழை என் காதலை உன் ஒருவனுக்கே தந்தேன். காலையும் மாலையும் உன்னையே தொழுதேன், ஏழை என் காதலை உன் ஒருவனுக்கே தந்தேன். காதல் கொள்வது பாவமாமனதே, ஈதலில் உனக்கே தூண காதல் கொள்வது பாவமா? என்னை சுற்றி நடப்பவை யாவுமே மறந்தேன், என்னை சுற்றி நடப்பவை யாவுமே மறந்தேன். உன்னை பற்றி கொள்ளவே இப்பிறவி எடுத்தேன். என்னை சுற்றி நடப்பவை யாவுமே மறந்தேன் உன்னை பற்றி கொள்ளவே இப்பிறவி எடுத்தேன். உன்மத்தம் கொண்ட மனம் எக்கருத்தும் ஏற்க, உன்மத்தம் கொண்ட மனம் எக்கருத்தும் ஏற்க, என் சுற்றம் வருந்துவதை என் மனமும் தாங்க. உன்மத்தம் கொண்ட மனோ எக்கருத்தும் ஏற்க, என் சுற்றம் வருந்துவதை என் மனமும் தாங்க. காடை விட்டு இங்கனையே ஏற்பதற்கே வருவாய், காடை விட்டு இங்கனையே ஏற்பதற்கு வருவாய், காடை விட்டு இங்கனையே ஏற்பதற்கு வருவாய். ஓடோடங்கி போகும் முன்னே என் காதலையே ஏற்பாய், காடை விட்டு இங்கனையே ஏற்பதற்கு வருவாய். ஓடு ஒடுங்கி போகும் முன்னே என் காதலையே ஏற்பாய். காதல் கொள்வது பாவமா மனதே, ஏதலில் உனக்கேதும் நட்டமா? காதல் கொள்வது பாவமா?